சன் டிவியில் வரும் சீரியல்கள் அனைத்துமே மக்கள் மனதை கொள்ளையடித்து டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை தக்க வைத்து வருகிறது. ஆனாலும் சில சீரியல்கள் பிரைம் டைமிங்கில் ஒளிபரப்பாகியும் எதிர்பார்த்த அளவிற்கு அதிக புள்ளிகளை பெற முடியாததால் அதை தூக்கிவிட்டு அதற்கு பதிலாக புத்தம்புது சீரியலை இறக்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். அந்த வகையில் தற்பொழுது ரஞ்சனி சீரியலுக்கு பதிலாக aadugalam serial புதிதாக வருகிறது. ரஞ்சனி சீரியலை தொடர்ந்து அடுத்தடுத்து முடிய போகும் சீரியல் என்னவென்றால் மதியம் மூன்று மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் ஆனந்தராகம் சீரியலும் காலையில் ஒளிபரப்பாகி வரும் செவ்வந்தி சீரியலும் முடிய போகிறது. இந்த இரண்டு சீரியலுமே கிட்டத்தட்ட ஆரம்பித்து எட்நூறு எபிசோடுகளை தாண்டியதால் இதை முடித்துவிட்டு அதற்கு பதிலாக புத்தம் புது சீரியலை கொண்டு வரப்போகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மூன்று சீரியல்களை தொடர்ந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவுக்கு வரப்போகும் சீரியல் மல்லி. இந்த சீரியல் ஆரம்பத்தில் மக்களை கவர்ந்தாலும் தற்பொழுது பின்தங்கி போய்விட்டது என்று சொல்வதற்கேற்ப டிஆர்பி ரேட்டிங்கில் டல் அடித்து விட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரம் எபிசோடுக்கு மேல் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலும் ஒரு சில மாதங்களில் முடிக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் முடிய போகும் சீரியலுக்கு பதிலாக வரப்போகும் புதிய சீரியல் என்னவென்றால் செல்லமே. இந்த சீரியலில் சுந்தரி நாடகத்தில் நடித்த கார்த்திக் என்பவரும் ஜீ தமிழ் மற்றும் விஜய் டிவியில் கலக்கி வந்த கதாநாயகி ரேஷ்மாவும் சேர்ந்து நடிக்கிறார்கள். அடுத்ததாக ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியலில் நடித்த தீபா மற்றும் தெய்வமகள் சீரியலில் ஹீரோ பிரகாஷ் இணைந்து நடிக்கும் பூவே செம்பூவே நாடகமும் விரைவில் வரப்போகிறது. இதனைத் தொடர்ந்து பராசக்தி மற்றும் சாந்தி நிலையம் போன்ற இரண்டு சீரியல்களும் தயாராகி இருக்கிறது. இந்த சீரியல் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வெளிவருவதால் பழைய சீரியல்களை கூடிய சீக்கிரத்தில் முடிக்கப் போகிறார்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.